எல்லாருக்கும் வணக்கம். நான் அட்சய பாரதி. நான் கதை சொல்லிட்டு இருக்கிற வெப்டூனோட name Omniscient Reader's Viewpoint. இந்த வீடியோ பார்ட் டுவெல். ஸோ இதுக்கு முன்னால் உள்ள பார்ட்ஸ் எல்லாம் பார்க்காதவங்க அதெல்லாம் பார்த்துட்டு இந்த வீடியோவை பாருங்க. இந்த ஸ்டோரியோட ரைட்டர்ஸ் சிங் அண்ட் சாங், ஒரு மேரிட் கப்பிள். இந்த அழகான ஆர்ட் ஒர்க்ஸ் எல்லாம் ஸ்லீபிசியோடது. சக்சஸ்ஃபுல்லா டூ ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைபர்ஸ் தாண்டியாச்சு. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ஒரு பெரிய thank you. Channel இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக்கு கமெண்ட் எல்லாம் போட்டு விடுங்க. போன பார்ட்ல டோக்ஜா மான்ஸ்டர்ஸ் கிட்ட மாட்டிக்கிட்டாருன்னு பார்த்தோம். அதை பார்த்துட்டு இந்த கில்லியோங் ஆள ஜூன்யோங் ஷாக் ஆகி நிக்கிறாரு. டோக்ஜா மான்ஸ்டர்ஸ் கிட்ட மாட்டிக்கிட்டதை பார்த்து கிடையாது, அதுக்கு முன்னால டோக்ஜா சாப்பிட்ட பொருளை பார்த்து. இலூசரி பிரிசன் உருவாக்குன அந்த கோஸ்ட் ஸ்பீஷிஸ் ஸ்பெக்டரை கொல்லும் போது கிடைச்ச ஸ்பிரிட் ஸ்டோனை டோக்ஜா சாப்பிட்ட பிறகுதான் மான்ஸ்டர்ஸ் கிட்ட மாட்டிக்கிட்டாரு. அதனால டோக்ஜாவும் இப்ப கோஸ்ட் ஸ்பீஷிஸா மாறிட்டாரு. கோஸ்ட் ஸ்பீஷிஸா மாறினால இலூசரி பிரிசனும் டோக்ஜாக்கு ஆக்டிவேட் ஆகுது. அதுல டோக்ஜா அவர் அம்மா ஏதோ ஒரு டெட் பாடி முன்னால நிக்கிறத பாக்குறாரு. ஃபோர்த் வாலோட எஃபெக்டும் இலூசரி பிரிசன் ஸ்ட்ராங்கா இருக்கிறனால கம்மி ஆகுது. டோக்ஜா மைண்ட் ஸ்ட்ராங்கா இருக்கிறனால அதுல இருந்து எப்படியோ வெளியில வர்றாரு. கோஸ்ட் ஸ்பீஷிஸா மாறினால எந்த மான்ஸ்டர்ஸோட கண்ணுக்கும் டோக்ஜா இப்ப தெரிய மாட்டாரு. டோக்ஜா இதை யூஸ் பண்ண வேண்டாம்னு தான் வச்சிருந்தாரு. ஆனா யூஸ் பண்ற நிலைமை வந்துடுச்சு. டோக்ஜாவோட ஃபோர்த் வால் ஸ்கில் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தனால இந்த மாதிரி அட்டாக்ஸ்ல இருந்தெல்லாம் தப்பிச்சிட்டாரு. ஃபோர்த் வால் ஸ்கில் எப்படா ஆக்டிவேட் ஆகும்னு டோக்ஜா வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாரு. அப்ப யாரோ யூ ஜுங்யோங் அப்படின்னு கூப்பிடுறாங்க. திரும்பி பார்த்தா ஒரு பொண்ணு நிக்கிறாங்க. நீ யூ ஜுங்யோங்கா? பார்த்தா அப்படி தெரியலையே, ஆனா பார்த்தா கொரியன் மாதிரி தான் இருக்கிற அப்படின்னு அந்த பொண்ணு சொல்ல, ஃபாரினர், பிளண்ட் ஹேர் அதெல்லாம் பார்த்ததும் அது யாருன்னு டோக்ஜாக்கு தெரியுது. நீ யாரு அப்படின்னு அந்த பொண்ணு கேட்க, எதுக்கும் கன்ஃபார்ம் பண்ணிப்போம் அப்படின்ட்டு கேரக்டர் ப்ரொஃபைல் ஸ்கில்ல யூஸ் பண்றாரு. ஆனா கிராஃப்ட், அதுதான் அந்த பொண்ணோட பேரு. அவங்க மென்டல் பேரியர் ஸ்கில் லெவல் சிக்ஸை யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் character summary mental barrier skill எல்லாம் பீட் பண்ணி ஆக்டிவேட் ஆகுது. பேரு ஆனா கிராஃப்ட். ஆட்ரிபியூட் ப்ராஃபெட், அப்புறமா சேவியர், ரெண்டுமே legendary attributes. Personal skill future vision level five, past vision level four, insight level eight, clairvoyance ஒரு விஷயத்தை தெளிவா புரிஞ்சுக்கிறது level four, upper class magic level four, mental barrier level six, lie detection level seven, arch demon's gaze level one. இன்னும் நிறைய ஸ்கில் இருக்குது. ஆனா கிராஃப்டால யாரோட கான்சியஸ் மைண்டுக்குள்ள வேணும்னாலும் நுழைய முடியும், அவங்க எங்க இருந்தாலும் சரி. டிடபிள்யூஎஸ்ஏல ஃபியூச்சரை பார்க்க முடியிற ஒரே கேரக்டர். அவங்க பார்த்த ஃபியூச்சரை வச்சு புது ஃபியூச்சரை உருவாக்க நினைக்கிற ஒருத்தங்க. டிடபிள்யூஎஸ்ஏயோட ஒரே ஒரு ப்ராஃபெட், உண்மையான prophet Anna Craft. Prophet Anna Craft அப்படின்னு டோக்ஜா கேட்க, உனக்கு எப்படி என்ன தெரியும் அப்படின்னு அவங்க கேட்க, நானும் உன்ன மாதிரி ப்ராஃபிட் தான் அப்படின்னு டோக்ஜா அடிச்சு விட ஆனாவோட லை டிடெக்ஷன் ஸ்கில் டோக்ஜா பொய் சொல்றத காட்டி கொடுத்துடுச்சு. இப்ப என்ன நடந்திருக்குதுன்னா, எப்பவுமே ஃபோர்த் வால் எல்லா மைண்ட் அட்டாக்ஸ்ல இருந்தும் டோக்ஜாவை காப்பாத்திடும். ஆனா இப்ப ஃபோர்த் வாலோட எஃபெக்ட் கம்மியானனால ஆனா கிராஃப்ட் டோக்ஜாவை சென்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. நிஜமாவே நான் யாருன்னு உனக்கு தெரியாதா அப்படின்னு டோக்ஜா கேட்க, எனக்கு ஏன்டா ஒன்ன தெரியணும் அப்படிங்கிற மாதிரி ஆனா பார்க்க, நான் உனக்கு சென்ட் பண்ண இச்சியாசோர் நியூக்ளியஸ் உனக்கு நல்லபடியா வந்து சேர்ந்துடுச்சு போல, அந்த நியூக்ளியஸோட மேஜிக் பவரை வச்சுதானே ஆர்க் டீமனோட ஐபாலை இம்ப்ளான்ட் பண்ண அப்படின்னு டோக்ஜா கேட்க, arc demons eyeball one million coins டோக்ஜா இச்சியாசோர் வயித்துல இருக்கும்போது சர்ச் பண்ணி பார்த்தாரு, ஞாபகம் இருக்குதா? நீ தான் ஆக்ஷன் ஹவுஸ்ல புரோக்கன் ஃபேத் வேணும்னு சொல்லியிருந்தியா, உன் பேர் என்ன அப்படின்னு ஆனா கேட்க, ஃபோர்த் வாலோட எஃபெக்ட் அதிகமாக ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதனால ஆனாவால அதுக்கு மேல டோக்ஜாவை பார்க்க முடியல. நம்ம எப்படியும் திரும்ப சந்திப்போம், அது வர வெயிட் பண்ணு அப்படின்னு டோக்ஜா ஆனாக்கு டாட்டா சொல்றாரு. ஏற்கனவே நிறைய பிரச்சனை, இதுல இவளை வேற மீட் பண்ண வேண்டியதா போச்சு. நான் இப்ப எங்க இருப்பேன்? செனாரியோ முடிஞ்சிருக்குமா? அந்த மான்ஸ்டர்ஸ்லாம் இன்னும் என்ன சுத்தி இருந்தா என்ன பண்றது? யூஜுங்யும் கில்லியோங்க கொன்னு இருந்தா என்ன பண்றது? அது இதுன்னு டோக்ஜா யோசிச்சுட்டு இருக்க, யாரோ டோக்ஜா டோக்ஜான்னு கூப்பிடுற சவுண்டு கேக்குது. அத்தோட டோக்ஜா ஒரு வழியா கண்ணு முழிக்கிறாரு. பர்சனல் ஸ்கில் டிஸ்பெல் ஈவிலும் ஆட்டோமேட்டிக்கா ஆக்டிவேட் ஆகி இலூசரி பிரிசனோட எஃபெக்ட்ல இருந்து டோக்ஜா கம்ப்ளீட்டா வெளியில வந்துடுறாரு. டோக்ஜா கண்ணு முழிச்சதும் எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. செனாரியோவும் முடிஞ்சு போச்சு. டோக்ஜாவோட குரூப்ல இருக்கிற யாருக்குமே எதுவுமே ஆகல. இப்பவே சந்தோஷப்படாதீங்க, ஒரு நாள் தான் முடிஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லிட்டே டோக்ஜா எந்திக்க, நீ சுத்தமா தூங்கல, கொஞ்ச நேரம் தூங்கு அப்படின்னு ஹியோன்சாங் சொல்றாரு. கில்லியோங்க வேற காணும், எங்கன்னு பார்த்தா ஜுங்யோங் கூட பேசிட்டு இருக்கிறான். டோக்ஜாக்கு வேற அவங்க பேசுறது எதுவும் ஒழுங்கா கேட்கல. ஒருவேளை கில்லியோங்கோட ஆட்ரிபியூட்ஸ பார்த்துதான் இவன் ஷாக் ஆயிருப்பானோ அப்படின்னு டோக்ஜா யோசிக்க, ஜுங்யோங் கில்லியோங்க அவன் டீம்ல சேர்த்துக்கலான்னு பாக்குறாரு. என் கூட வந்தனா நீ ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிருவ அது இதுன்னு சொன்ன பிறகும் நான் வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்றான் கில்லியோங். டோக்ஜா அவர் ஆம்னிசன் ரீடர் ஸ்கில்ல ஜுங்யோங் மேல யூஸ் பண்றாரு. இவன் ரொம்ப லக்கி, இவனை இன்னும் கொஞ்ச நாள் உயிரோட விட்டு வைக்கணும் போலயே. இதுக்கும் மேல வேஸ்ட் பண்ண என்கிட்ட டைம் இல்லை, இன்னைக்கு ராத்திரிக்கான பிளான்ஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறான் ஜுங்யோங். அத்தோட அவன் கிளம்புறான். டோக்ஜா முழிச்சதை பார்த்ததும் ஓடி போய் கட்டி பிடிச்சு அவரு மேல விழுறான் கில்லியோங். டோக்ஜாக்கு அடுத்து என்னன்னு யோசிக்கணும்னு தான் இருக்குது, ஆனா இருந்த டயர்ட்ல தூங்கிடுறாரு. கொஞ்ச நேரம் ஆன பிறகு, டேய் எப்பந்தாண்டா முழிக்கலான்னு இருக்கிற அப்படின்னு அந்த பீஹியாங் டோக்ஜாக்கு மட்டும் கேக்குற மாதிரி கத்த, டோக்ஜா முழிக்கிறாரு. பாரா டோக்ஜா முழிச்சிட்டான், ஹியோன்சோங்கோட கால் எப்படி இருக்குதோ அப்படின்னு ஹுயிவோன் கலாய்க்கிறாங்க. என்னன்னு பார்த்தா இவ்வளோ நேரம் ஹியூன்சோங்கோட மடியில தான் தலைய வச்சு டோக்ஜா தூங்கி இருக்கிறாரு. ஹியோன்சோங் தூக்கத்துல ஏதோ மிலிட்ரியில நடந்ததெல்லாம் உளறிட்டு இருக்கிறாரு. ஒரு வழியா முழிச்சிட்டியா, இந்தா வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பி ஹியோங் இவ்வளோ நேரம் டோக்ஜாக்கு வந்து எல்லா மெசேஜஸையும் சென்ட் பண்ணுது. கான்ஸ்டலேஷன்ஸ் எல்லாரும் இலூசரி பிரிசன் மூலமா பார்த்த டோக்ஜாவோட பாஸ்ட பத்தி மெசேஜஸ் போட்டுட்டு இருக்கிறாங்க. கிஃப்டா thousand eight hundred coins, scenario முடிச்சனால thousand coins, green zone இல்லாம நைட்டு ஃபுல்லா உயிரோட இருந்தனால ஒரு அச்சீவ்மெண்ட்னு எல்லா மெசேஜஸையும் டோக்ஜா ரீட் பண்றாரு. இன்னும் கொஞ்சம் டைம் ஆனதும் நேத்து மாதிரி தானே இன்னைக்கும் பண்ண போறோம், நான் ரெடி தான் அப்படின்னு ஹுயிவான் சொல்ல, ஒரு தடவை தான் அப்படி பண்ண முடியும், நம்ம இந்த சினாரியோவை இன்னையோட முடிக்க போறோம் அப்படின்னு டோக்ஜா பதில் சொல்றாரு. அதெல்லாம் பேசி முடிச்சுட்டு ஹியோன்சோங் முழிச்சதும் ஹியோன்சோங் கூட பேச தொடங்குறாரு. மிலிட்ரிய பத்தி கொஞ்ச நேரம் பேசிட்டு, நீ எங்க கூட இருக்கிறனால நான் ரொம்ப ப்ரொடெக்டடா ஃபீல் பண்றேன் அது இதுன்னு டோக்ஜா கொஞ்ச நேரம் ஹியோன்சோங்க புகழ்ந்துட்டு நேரா மத்தவங்க கிட்ட போய், பாத்தீங்களா இதே மாதிரி தான் நீங்க எல்லாரும் இப்ப பண்ணணும் அப்படின்னு சொல்றாரு. ஃபர்ஸ்ட் ஹுயிவான், நீ ஒரு பைன் ட்ரீ மாதிரி எப்பவும் யாருக்காகவும் மாறாம இருக்கிறது தான் எனக்கு உன்கிட்ட ரொம்ப பிடிச்ச விஷயம் அப்படின்னு சொல்றாங்க. உடனே ஹியோன்சோங் அவருக்கு பிடிச்ச ஏதோ ஒரு பைன் ட்ரீ சாங்கை பத்தி பேச, நான் கேட்கவே இல்லையே அப்படின்னு ஹுயிவான் சொல்ல அவர் லைட்டா சேட் ஆகிடுறாரு. அடுத்து சங்கா, உன்ன மாதிரி நீதி நேர்மையை கடைபிடிக்கிற யாரையுமே நான் பார்த்ததே கிடையாது அப்படின்னு அவங்க சொல்ல, ஹியோன்சோங் நீதி நேர்மெல்லாம் என்னன்னு யோசிக்க தொடங்கிடுறாரு. லாஸ்ட் கில்லியாங்கு, அவன் நேரா போய் ப்ரோ உங்களோட மசில்ஸ் செம்மையா இருக்குது அப்படின்னு சொன்னதும் ஹியோன்சோங்கோட செல்ஃப் எஸ்டீம் அதிகமாகி அவர் நல்ல கான்பிடென்டா ஃபீல் பண்ண தொடங்கிடுறாரு. இவ்ளோ சொன்னா போதுமா அப்படின்னு மத்தவங்க எல்லாரும் பாக்குறாங்க. லீ ஹியோன்சோங் ஆட்ரிபியூட் ப்ளூம் ஆகிற சான்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படின்னு மெசேஜ் வருது. இதுக்காக தான் டோக்ஜா எல்லாரையும் இப்படி பண்ண வச்சாரு. டிடபிள்யூஎஸ்ஏ படி இவங்க இதுக்கு முன்னால இருந்த ஸ்டேஷன்லயே அங்க உள்ள மக்களுக்கு ஹெல்ப் பண்ணி ஹியோன்சோங்கோட ஆட்ரிபியூட் பிளாசம் ஆகிருக்கணும். ஆனா அப்ப ஹுயிவோனோட ஆட்ரிபியூட் பிளாசம் ஆகிடுச்சு. அதனாலதான் இப்ப அதே மாதிரி ஹியோன்சோங்கோட ஆட்ரிபியூட் பிளாசம் ஆகிறதுக்கான மைண்ட் செட் அப்புறமா சிச்சுவேஷனை டோக்ஜா கிரியேட் பண்ணிட்டு இருக்கிறாரு. நான் உன்கிட்ட சொன்ன விஷயம் என்னாச்சு அப்படின்னு டோக்ஜா கில்லியோங் கிட்ட கேட்க, கில்லியோங் முடிக்குள்ள இருந்து ரெண்டு பூச்சி வருது, அது வந்து ஏதோ சொல்லிட்டு போகுது, அவங்க ஃபர்ஸ்ட் பேஸ்மெண்ட் ஃப்ளோர்ல தான் இருக்கிறாங்க அப்படின்னு கில்லியோங் சொல்ல, டோக்ஜா சுத்தி இருக்கிற கிரீன் ஜோன்ஸ் எல்லாம் கவுண்ட் பண்ணிட்டே அங்க போறாரு. போற வழியெல்லாம் பின்னாலேயே வந்து ஜுங்யோங் மட்டும் இல்லைன்னா நீ ஒண்ணுமே இல்ல அது இதுன்னு கலாய்ச்சிட்டே வர்றாங்க இந்த லேண்ட்லார்ட் கும்பல்ல உள்ளவங்க. டோக்ஜா மதிக்காம கவுண்ட் பண்ணிட்டே போறாரு. பில்டு ஒன்னு எங்க குரூப்ல சேர சொன்னான், ஆனா நீ அந்த அழகான பொண்ணுங்களையும் கூட்டிட்டு வரணும் அப்படின்னு அவனுங்க சொல்ல, நான் யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் பேஸ்மெண்ட் ஃப்ளோர் படியில ஏறிட்டு இருக்கும்போது கழுத்துல ஒரு கத்தி. யாருன்னு பார்த்தா ஜீஹியே தான் பின்னால நின்னுட்டு அவங்க கூட சேர்ந்தா என்ன நடக்கும்னு தெரியும் தானே அப்படின்னு மிரட்டுறா. எனக்கு தெரியும், நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், கத்திய கீழே போடுறியா அப்படின்னு டோக்ஜா சொல்ல, எது என்கிட்ட பேசணுமா அப்படின்னு சொல்லிட்டு துள்ளி ஃப்ரண்ட்ல வர்றா ஜீஹி. நீ எதுக்கு அங்கேயே நிக்கிற அப்படின்னு டோக்ஜா கேட்க, மாஸ்டர் என்ன இதுக்குள்ள யாரையுமே விடக்கூடாதுன்னு சொன்னாரு, நீயும் போகக்கூடாது அப்படின்னு அவ சொல்ல, அதை கேட்டதும் டோக்ஜாக்கு ஜுங்யோங்கோட பிளான்னு புரிஞ்சிடுச்சு. ஏதோ எனக்கு உன் ஹெல்ப் வேணும், நான் இன்னைக்கு அந்த லேண்ட்லார்ட் கும்பல் கூட சண்டை போட போறேன், உன் ஹெல்ப் இல்லாம அது முடியாது அப்படின்னு டோக்ஜா சொல்ல, நீங்க ஜீஹியவை இன்னும் நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு மெசேஜ் வருது. அவ ஈஸியாலாம் ஒத்துக்கல, நீ ஹெல்ப் பண்ணலன்னா இங்க இருக்க எல்லாருமே செத்து போயிடுவாங்க அப்படின்னு டோக்ஜா சொல்ல, அவங்கெல்லாம் எப்படியும் சாகதான் போறாங்க அப்படின்னு அவ சொல்ல, யூஜுங்யோங் உன்கிட்ட அப்படியா சொன்னா, நான் ட்ரெயின்ல ஒரு பிராட்காஸ்ட் பார்த்தேன், அதுல நீ உன் கிளாஸ்மேட்டை கொன்னு செனாரியோவை முடிச்ச, நீ அதை எப்படியும் ஆசைப்பட்டு பண்ணிருக்க மாட்ட அப்படின்னு டோக்ஜா பேச தொடங்க, நிறுத்து, உனக்கு என்ன பத்தி என்ன தெரியும் அப்படின்னு அவ டென்ஷனாக, எதுவும் தெரியாது, எனக்கு தோன்றதை நான் சொன்னேன் அவ்வளவுதான், ஆனா நீ இன்னைக்கு மட்டும் ஹெல்ப் பண்ணலன்னா இங்க இருக்கிற எல்லாருமே செத்து போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு டோக்ஜா கிளம்புறாரு. ஜீஹியே அழுதுட்டு அங்கேயே உட்கார்றா. பிளான் எல்லாம் கேட்டு முடிச்சுட்டு அந்த பொண்ணு நிஜமாவே ஹெல்ப் பண்ணுவாளா அப்படின்னு ஹுய்வான் கேட்க, ஆமான்னு டோக்ஜாவும் சொல்றாரு. ஏழு மணி ஆனதும் அவங்க பிளானை எக்ஸிக்யூட் பண்ண தொடங்குறாங்க. பிளான் படி ஹுய்வான், கில்யோங், சங்கா மூணு பேரும் சேர்ந்து எங்கேயோ போறாங்க. டோக்ஜா அப்புறமா ஹியோன்சாங் சேர்ந்து வேற எங்கேயோ போறாங்க. ஃபர்ஸ்ட் குரூப் ஒரு கிரீன் ஜோனை நோக்கி போறாங்க. டோக்ஜா அப்புறமா ஹியோன்சாங் படியில ஏறி எங்கேயோ போயிட்டு இருக்கிறாங்க. அப்ப ஹியோன்சாங் புலம்பிக்கிட்டே வராரு, என்னால இதெல்லாம் பண்ண முடியுமோ என்னதோ அப்படின்ட்டு. டோக்ஜா உன்னால முடியும், எனக்கு உன் மேல நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தி நேரா எங்க போறாங்கன்னு பார்த்தா பில்டுவோட ரூமுக்கு. அங்க அந்த ரவுடிஸ் ஒரு பொண்ணை அவ ரூம் அவ விற்க மாட்டேன்னு சொன்னனால போட்டு அடிச்சிட்டு இருக்கிறாங்க. அத பார்த்து ஹியோன்சோங்குக்கு கோவமா வருது. ரெண்டு பேரும் அவங்க கிட்ட சண்டை போடுறதுக்கு ரெடி ஆகுறாங்க. டோக்ஜா அவர் ஸ்டாட்ஸ் எல்லாம் காயின்ஸ் கொடுத்து இன்க்ரீஸ் பண்றாரு. என்ன நடக்க போகுதுன்னு பார்த்தா ஏதோ டமால் டமால்னு நிறைய சவுண்டு கேக்குது. அப்ப டோக்ஜா போய் நேரா ஒருத்தனோட கைய வெட்ட எல்லாரும் டென்ஷன் ஆகி இவங்களை அடிக்க வர ஹியான்சோங் எல்லாரையும் அவர் ஷீல்ட வச்சு ஸ்டாப் பண்ணி மவுண்டைன் புஷ்ஷை யூஸ் பண்ண டோக்ஜா மிலிட்டரைஸ்ட் ஜோனுக்குள்ள ஓடி போக பில்டுவோட வெப்பன் அவரை அட்டாக் பண்ண ஹியான்சோங் ஷீல்ட டோக்ஜாட்ட தூக்கி போட டோக்ஜா அதை யூஸ் பண்ணி தப்பிக்கிறாரு. பில்டு டோக்ஜாவை பார்த்தோன்னா அவனும் டோக்ஜாவை கலாய்க்க தொடங்குறான். இவங்க ரெண்டு பேரோட ஸ்டாட்ஸும் ஆட்டோமேட்டிக்கா கம்மி ஆகுது. என்னன்னு பார்த்தா பில்டுவோட ஸ்கில் லெவல் ஏறி இருக்கும் போல. மறுபடியும் வெப்பன்ஸ் எல்லாம் ரீலோட் ஆகுது. அப்ப யாரோ ஒருத்தன் நிறைய வெட்டு காயத்தோட வந்து அந்த சாமுராய் பொண்ணு என்ன அட்டாக் பண்ணிட்டா அப்படின்னு நடந்ததெல்லாம் சொல்ல தொடங்க டோக்ஜா ஹியோன்சோங்குக்கு சிக்னல் கொடுக்குறாரு.
ஹியான்சாங்கும் அட்டாக் பண்ண ரெடி ஆகும்போது அவரோட ஆட்ரிபியூட் பிளாசம் ஆகுது. இது டிடபிள்யூஎஸ்ஏல டோக்ஜாக்கு ரொம்ப பிடிச்ச சீன். அத கண்ணு முன்னால டோக்ஜா சந்தோஷமா பார்க்க ஹியோன்சாங்குக்கு ஆட்ரிபியூட் பிளாசம் ஆனனால புது ஸ்டிக்மாவும் அன்லாக் ஆகுது, great mountain crush level one. அதை யூஸ் பண்ணி பில்டுவோட கிரீன் ஜோன்ல ஒரு குத்து, கிரீன் ஜோன் உடஞ்சி போய் தரையும் உடஞ்சி எல்லாரும் கீழே இருக்கிற ஃப்ளோர்ல போய் விழுந்துட்டாங்க. நீ ஏன் கதையை கேட்கணும்னு சொன்னல, எனக்கும் உன்னை பத்தி இதெல்லாம் முடிஞ்ச பிறகு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஹியான்சாங் சொல்லிடுறாரு. உனக்கு போர் தான் அடிக்கும் என் கதையை கேட்டா அப்படின்னு டோக்ஜா சொல்ல, பரவாயில்ல அப்படின்னு ஹியான்சாங் சொல்றாரு. இப்ப என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, ஒருத்தர் ரெண்டு பேர் இருக்கிற கிரீன் ஜோன் எல்லாத்தையும் சங்கா, ஹுயிவோன், கில்யோங் மூணு பேரும் சேர்ந்து டிஸ்ட்ராய் பண்ணிட்டாங்க. அதுக்கும் மேல மூணுல இருந்து அஞ்சு பேர் வரை இருக்கிற ஜோன்ஸ் எல்லாத்தையும் ஜீஹியை டிஸ்ட்ராய் பண்ணிட்டா. மீதி இருந்த அந்த பில்டுவோட எழுபது பேர் இருக்கக்கூடிய கிரீன் ஜோனை தான் இப்ப ஹியோன்சாங் டிஸ்ட்ராய் பண்ணிருக்கிறாரு. அதனால இப்ப இந்த ஸ்டேஷன்ல கிரீன் ஜோன்ஸே இல்ல. அடே பைத்தியக்காரா, என்னடா பண்ணி வச்சிருக்கிற, உன்னால இங்க இருக்கிற எல்லா டொக்கேபிஸும் கடுப்புல இருக்கிறாங்க அப்படின்னு பீஹியாங் டோக்ஜாக்கு மட்டும் கேக்குற மாதிரி அவரை திட்ட, ஏற்கனவே கான்ஸ்லேஷன்ஸ்லாம் எனக்கு மெசேஜ் மேல மெசேஜா சென்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க, இதுல நீ வேற அப்படின்னு டோக்ஜா பதிலுக்கு சொல்ல, இங்க ஏன் சேனல் மட்டும் இல்ல, வேற நிறைய சேனல்ஸ் எல்லாம் இருக்குது, மறந்துட்டியா, ஏன் இப்படி எல்லாம் பண்ற அப்படின்னு அது திட்ட, காங் பில்டு யாரோட சேனல்ல இருக்கிறான் அப்படின்னு டோக்ஜா கேட்க, பிரியோட பிஐஆர் த்ரீ சிக்ஸ் ஃபோர் டூல அப்படின்னு அது சொல்ல, ஓ உனக்கு பதிலா வந்த அந்த டொக்கேபி அந்த சேனலோட ஆடியன்ஸ்லாம் எப்படி அப்படின்னு டோக்ஜா கேட்க, த்ரில்லிங்கா என்ன நடக்கும்னு பாக்குறவங்க அப்படின்னு அது சொல்லுது. அப்ப ஜீஹியே வேலையை முடிச்சாச்சு அப்படின்னு அங்க வந்து சொல்றா. இப்ப என்ன பண்ண போற, எல்லாரும் உன் மேல கடுப்புல இருக்கிறாங்க அப்படின்னு ஜீஹிய சொல்ல, எல்லாரும் டோக்ஜாவை அடிக்கிறதுக்கு படை எடுத்து வர்றாங்க. பிரியோட சேனல்ல உள்ள கான்ஸ்லேஷன்ஸ் எல்லாம் சேர்ந்து டோக்ஜாவை கொல்றதுக்கு பவுண்டி ஹண்டர் செனாரியோ வேற கொடுத்துருக்காங்க. டோக்ஜாவை கொல்லுறவங்களுக்கு டூ தௌசண்ட் காயின்ஸ் ஆமா. ஜீஹே இதுக்கு நான் ஹெல்ப் பண்ண போறது இல்லப்பா அப்படின்னு டாட்டா சொல்லிட்டு கிளம்ப, உன் ஹெல்ப் எனக்கு வேண்டான்னு டோக்ஜாவும் சொல்றாரு. உன்னை கொன்னா எனக்கு டூ தௌசண்ட் காயின்ஸ் கிடைக்குமா அப்படின்னு ஹுவான் கேட்க, ஏன் கொல்ல போறியா அப்படின்னு டோக்ஜா கேட்க, டூ தௌசண்ட் காயின்ஸ்னா யோசிச்சிருப்பேன் அப்படின்னு அவங்க ஃபன் பண்ண, ஹியோன் சாங் டோக்ஜா முன்னால வந்து பாதுகாத்துட்டு நிக்கிறாரு. அப்ப ஹியோன் சாங்கோட கேரக்டர் சம்மரியை ஓபன் பண்ணி பாக்குறாரு டோக்ஜா. ஆட்ரிபியூட் பிளாசம் ஆகி நீதியை மறுபடியும் கடைபிடிக்க தொடங்கியவர் அப்படின்னு ஒரு ரேர் ஆட்ரிபியூட்டா மாறி இருக்குது. ஒரு ஸ்டிக்மா இருந்த இடத்துல கிரேட் மவுண்டைன் கிரஷும் இப்ப ஆட் ஆகிருக்குது. கில்யோங்குக்கு பயம் இருக்குது, இருந்தாலும் டோக்ஜாக்காக சண்டை போடுறதுக்கு ரெடியா நிக்கும் போது பயப்படாத, அவங்க நம்ம கூட சண்டை போட போறதில்ல அப்படின்னு டோக்ஜா சொல்றாரு. டிடபிள்யூஎஸ்ஏல மறுபடியும் மறுபடியும் ரிக்ரெஸ் ஆனனால டென்ஷன் ஆகி ஜுங்யோங் ஒரு தடவை எல்லா கிரீன் ஜோன்ஸையும் உடைச்சிருவான். அதே மாதிரி ஒரு சிச்சுவேஷனை தான் இப்ப டோக்ஜா உருவாக்கி இருக்கிறாரு. டோக்ஜா நினைச்ச மாதிரியே கிரீன் ஜோன்ஸ் எதுவும் இல்லாதனால செனாரியோ அப்டேட் ஆகுது. மீதி இருக்கிற மான்ஸ்டர்ஸ் எல்லாம் ஒரே நேரத்துல ஸ்பான் ஆகி அட்டாக் பண்ண போகுது அப்படின்னு. டிஃபிகல்ட்டியும் சீல இருந்தது பி மைனஸா மாறிடுச்சு.
எமர்ஜென்சி டிஃபென்ஸ் ஆக்டிவேட் ஆகி மான்ஸ்டர்ஸ் எல்லாம் வர தொடங்குது. டோக்ஜா எல்லாரையும் மாடிக்கு ஓடுங்க அப்படின்னு சொல்றாரு. இவங்க அஞ்சு பேரும் சேர்ந்து வேற யாரும் மேல போக முடியாத மாதிரி மறைச்சிட்டு நிக்கிறாங்க. கீழே இருக்கிற எல்லாரும் கத்துறாங்க. டோக்ஜா, இங்க இப்ப எந்த ரூம்ஸும் இல்ல, மேல போனாலும் யாராலையும் தப்பிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு படிய உடைச்சு விட்டுடுறாரு. மான்ஸ்டர்ஸ் கிட்ட சண்டை போடுங்கடா அப்படின்ட்டு. ஹியான்சாங் எங்கன்னு பார்த்தா இந்த ஸ்டேர்ஸ டோக்ஜா உடைச்ச மாதிரி யாருமே மேல போக முடியாத மாதிரி ஹியான்சாங் மவுண்டைன் கிரஷை வச்சு மத்த ஸ்டேர்ஸ் எல்லாம் உடைச்சிட்டாரு. உங்க வாய கொஞ்சம் மூடுங்க. சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இன்னும் போடாதவங்க அதையும் போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் பார்ட்டியில் சந்திக்கும் வர பாய்.